இதை ஒரு அழகு நித்திரையில எல்லாம் அவங்க கண்கள் வடிவான சட்டி எப்படி என்ன பார்த்து நிற்கும் சட்டி போ.
சட்டி முவா
இப்படித்தான் சோறு குழச்சி தரோம் அம்மா காலமையில பழஞ்சோறு.
இப்ப அம்மா என்ன சொல்றான்னா கண்கள்ல வந்துட்டு என்ன பாசம் இல்லைன்னு சொல்ற.
இந்த வெயில் அப்படித்தான்.
மழை நேரங்கள்ல நடக்கும் வேண்டும்.
ஓ உண்மைக்குமே
அப்ப அதுக்கு சின்ன கொண்டு
பருப்புருண்டை குழம்பு.
அந்த நேரம் பாச வசதி இல்லை.
வீட்டுக்கு வந்துட்டு வெயில் கூட்டிட்டு நம்ம அம்மா வந்துட்டு வீட்டுக்கு தண்ணி ஊத்துறாங்க. கௌதம் வந்துட்டு இப்பதான் டியூஷன் முடிஞ்சு வரான். மாறிச்சாரி கூட சொல்லி மாட்டேன் சரி இல்லையே.
அது நான் இல்லை வாயில வச்சு
அதான். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்,
அம்மம்மா
நீங்கள் அம்மா.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் வந்துட்டு எங்கண்ட வீட்டு ஓ ஆ எங்கண்ட வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோமே.
எங்கட விட்டு முத்ததில்லை
முத்தத்தில் எல்லாம் வரான்.
இல்லையடா வாசப்படி
அப்போ வாசல் படியில் என்ன உண்மைக்கு வந்துட்டு எங்கண்ட வீட்டு வாசல் படியில் நிற்கிறோம்.
வாசல்ல வாசல்
அம்மா கையெடுங்க. அப்படி பார்த்து வயசு போனாக்குமே என்ன பின்னும் நாங்கள்.
வசதி போனாட்டாங்க.
குளிச்சு மணக்குதானே.
ஓ இது உனக்கு
அது அது கரண்டு வயர் எரியுது, அதுங்க அதுக்கால எரியுது.
எங்க
ம் சரி ஓகே. உண்மைக்கு வந்துட்டு எங்கண்ட வீட்டு வாசல் இல்லாமல் வந்து நிற்கிறோமுங்க. உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்குமே வந்துட்டு ஒரு வித்தியாசமான அம்மா கேமரா ஆட போகுதுனே வித்தியாசமான ஒரு சமையல் இல்லாமல் வந்து செய்ய போகிறோம். அதற்காண்டி தான் வந்து நானும் அம்மாவும் அம்மம்மாவும் நிற்கிறேன். அம்மம்மாவுக்கு நான் சொன்னேன்னா சமையல்னா வீடியோ எடுக்கல எப்போவுமே வந்துட்டு இங்கே தான் போக்கஸாக இருக்கணும் வந்து. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்?
ஆக்களை இல்லை தானே இது
ஆக்கள் இல்லையே, நாங்கள் ஆக்கள்லாம் எங்களை நீங்கள் இந்த மோதை பார்த்து நீங்கள் இந்த மோமை இந்த வடிவா கிட கண்டு வாங்க. எப்படி என்ன பார்த்து நிற்கணும் நீங்கள் சட்டி போவோம்.
சட்டி முவா சட்டி
அம்மா சொல்றது அம்மா இன்றைய தான் அம்மா சரியா காய்ச்சிருக்கிறா.
சரி ஓகே. உண்மைக்கு வந்துட்டு இல்லை இல்லை அவன் என்ன வடிவா நான் சொல்றவா அண்டே கொஞ்சம்.
இன்றைக்கு தான் அம்மாவுக்கும் வெளிச்சமா தெரிஞ்சிருக்குது.
சரி உண்மைக்கு வந்து வீடியோ எடுக்கிறாங்க
அவனுக்கு தலை வெட்டாடி
இல்ல இன்றைய தான் அம்மா தெரிஞ்சிருக்கு.
வீடியோ எடுக்கிறாங்க வீடியோ எடுக்கிறாங்க வந்து ஒருத்தரும் இல்லை. அப்போ அதான் வந்துட்டு இப்படி பிடிச்சி வந்துருங்க. அதான் அந்த வெக்கத்தில் வந்துட்டு இந்த கேமரா வந்து ஒருத்தர் பாக்கி நம்ம இல்லை, நான் மட்டும் தான் பாருங்க கேமரா பார்த்து காய்ச்சின்னு இருக்கேன். அப்போ அம்மாக்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. எல்லாம் சேர்ந்து கேமரா பாருங்க பாப்போம். கண்ணு கண்ணை திறந்து கண்ணு
கண்ணில் கண்ணில் கூசுது கண்
வெயில் பக்கியடா.
இங்கே கண்ணை திறந்து பாருங்க. கண்ணு அம்மா கண்ணை திறாங்க.
கண் கூசுகடா. ம்
ரைட் கண்ணு இப்படி பார்க்கும் அப்போ தான் வடி வேற இருக்கும். சரி இப்போவுமே நாங்கள் வந்து ஒரு சமையல் இல்லாமல் செய்யப்படும் பழமையாகவே வந்துட்டு சமையல் இல்லாமல் வந்து நாங்கள் செய்கிறோம். நாங்கள் அதே மாதிரி இன்றைக்குமே வந்துட்டு ஒரு வித்தியாசமான சமையல் செய்கிறாக்க அதான் வந்து நாங்கள் நிற்கிறோம்.
வெயில் வருது வருது வெயில்
வெயில் வரட்டும். அப்போ இப்போ நாங்கள் சமையல் செய்ய போகிறோம். என்ன என்ன சமையல்
ஓ இன்றைக்கு நாங்க பருப்புருண்டை குழம்பு.
சொல்லுங்க இங்கே பார்த்து என்னண்டு.
பருப்புருண்டை குழம்பு
பருப்பு உருண்டை குழம்பு.
அதாவது வந்துட்டு அந்த வடகறின்னு சொல்கிறது, இந்த வடையை செஞ்சு போட்டு ஒரு கறி மாதிரி செய்கிறது, அது ஒரு வடகறின்னு நான் சொல்கிறது அநேகமா.
இல்லடா, பருப்புருண்டை குழம்பு. ம் அது வடக்கறி என்றா உளுந்து வடையில் சொல்ற கறி.
ஆ சரி, இப்போ ஒரு வித்தியாசமான வடகறியோ இல்லாட்டி பருப்பு உருண்டை கறியோ ஏதோ வந்து செய்ய போகிறோமோ அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க.
இது பருப்புருண்டை.
உண்மைக்கு வந்துட்டு உளுந்தல் அந்த பருப்பெல்லாம் அம்மா வந்து ஊற போட்டு வச்சிருந்த காலமே இப்போ தான் செய்ய போகிறோம் நாங்கள். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற முன்ன சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கண்டா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
அதிலேக்கு பெல் பண்ண கொண்டுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் எப்படி செய்யணும் பார்ப்போம். செய்ய போறீங்க நான் சமையல். இப்போ வந்து மழை வர்ற ஒரு பிளானாக இருக்கு நம்மம்மா.
ஓ ம் வராது.
இந்த காலத்துலேயே என்ன மழை வருது?
மழை வரையில மழை வருமே.
ஆ தெரியும் காலம் கழிவுவோம்.
ஆ
நம்ம சித்திரை குழப்பம் வேற இல்லையே.
இப்படி சித்திர குழப்பம் வர இல்லைண்டா மாறி வந்து முடிஞ்சு நடுவம் மழை தானே பெய்தோண்டு.
சித்திரை குழப்பத்துக்கு பெய்கிற வெயில் அது வெயில்.
மக்களை சாக்காட்டுது.
அதான் அம்மா அவங்கள சொல்ல தான் தலை தலையெல்லாம் சுற்றி கொண்டு வந்துட்டான்.
சரி,
அப்போ நான் அண்ணி போகிறாங்களா போகலாம் போச்சு
இப்ப அம்மாவோட பிறகு கதை
ம்
போகலாம் போச்சு இருந்துட்டோம்.
இங்க நான் இந்த பருப்பை எடுத்து என்ன ஒரு அரை மணி நேரம் தானே ஊற வச்சேன்னா இல்லையாடா?
சரி. ம் ம் காலமே நான் சொல்கிறேன், காலமே சொல்லுங்க, நான் போய் சொல்ல மாட்டேன்.
காலமே
அதே என்ன இவ்வளோ நேரம் சென்றது?
அது செய்யலே இல்லை.
அது நான் கடையில் காலம்ம
அட கடலை அது சாப்பாட்டுக்கு.
இது ஒரு அரை மணி நேரம் தானே ஊற வச்சேன் நான்.
ஆ
அப்போ இதில் நாங்கள் மிக்சியில் போட்டு அடித்து முதல்ல வடையை சுடுவோம்.
ம் ம்
பிறகு இது கரைக்குரியது,
இது கறிக்குரியது.
இது வடைக்குரியது, அது வடைக்குரியது.
இங்கால வெங்காயத்தை பாருங்க, இன்னும் சின்ன வந்து மூடி சிதறி வச்சுக்கான இங்கால வந்துட்டு.
இதுக்கு போட்டு முதல்ல அரைப்போம்.
ம் ஓகே.
நம்ம உப்பு பத்தில் உடனே
அம்மா அவள் வந்து என்ன கடைக்கு விட்டு வாங்க உண்மைக்கு வந்துட்டு உப்பு பண்ணிட்டு சொல்லி
உப்பு என்ன
உப்பு பத்தி ஒரு இல்லையாடா?
உப்பு பாக்கெட் வந்து இங்கே ஒரு இடம் இல்லை. அப்போ அம்மா கேட்ட வேணும்னா என்ன வந்துட்டு அந்த என்ன உப்புமா கல் உப்பு தான் வந்து வாங்கின்னு வர சொல்லி கல் உப்பு வந்துட்டு ஒரு இடமும் இல்லை.
கல் கல்லுப்பு இது தூளுப்பு. நான் கேட்டேன், நான் கடையில் போய் கல்லுப்பு தாங்க ஒரு பேக்கெட் ரெண்டு வாசனா தூளுப்பு தந்த கிடக்கண்ட. நான் நல்லா விட்டேன், தூளுப்பு இருக்குதான் இல்லடி என்னட்ட கிடக்கண்டு நான் கடைக்காரன்.
ம்
நான் சொன்னேன், இல்லை என்னட்ட கிடக்கண்டு.
ம் அப்போ வந்து இந்த கால் ரெண்டு உப்பு தான், அதை ஏன் பாவிக்க மாட்டீங்களா?
கல்லுப்பு கல் கல்லுப்புண்டா ஒரு கணக்காக கஞ்சி போடுவோம்.
இந்த போட்டு விட்டாவே அம்மா கோப்புக்கு
ஆ
அப்போ தூள் பூண்டாது ரொம்ப வெள்ளை வருது. அப்போ போட்டு விட கைக்கும் கைக்கும்
இதுக்கு தண்ணி விடக்கூடா.
ம் ம்
மூணு செத்தலையும் போட்டு வைப்போம்
மூணு செத்தலும் போட்டு அரைக்கிற அம்மா அந்த பருப்புக்குள்ள.
உப்பு. ஏன்னா அப்பதான் வடை சுவையா இருக்கும்.
அள்ளி போடுக்குல
ஆ உப்பு கொஞ்சமாக போடணும்மா.
இதுக்கு தான் இந்த போகணுமன்ற.
சரி ஓகே. இப்போ நாங்கள் நல்லபடியாக அரைக்கணும் என்ன, நல்லபடியாக அரைச்சி போட்டு பார்ப்போம்.
ம்
கடலை பருப்பு நல்லபடியாக அரைச்சாச்சு என்ன, இங்கே பாருங்க.
கொஞ்சம் அப்படியே இப்போ என்னன்னு சொன்னா கொஞ்சம் குறை குறைப்பா இருந்தா அங்கங்க கடிபடும் வடையில.
இப்போ ஏண்டா அம்மா இப்போ என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னு. ஓ ம் சரி.
அப்ப நல்லா இருக்கும்.
ம்
இதுக்கு என்ன சாப்பாட்டோட சாப்பிட்டா நல்லா, இது இதோட சாப்பிடலாம்.
ம்
பூரி, சப்பாத்தி அதோட சாப்பிட நல்லா இருக்கும்.
ம் ம்
அதை விட இன்னும் ஒன்று உணவு பிடிச்ச சாப்பாடு சொல்லு அப்படின்னு.
ஆ என்னது எனக்கு பிடிச்ச சாப்பாடு
ஆனா எங்களோட மிக்சியால ஆகி வருது.
ஆவி வருது.
ஆ
என்ன சாப்பாடும்மா எனக்கு பிடிக்கும்?
வெள்ளமா புட்டு
வெள்ளமா போட்டு உண்மைக்கு வந்துட்டு இப்போ அம்மா என்ன சொல்கிறான்னா தனக்கு தண்களில் வந்துட்டு என்ன பாசம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
அப்படி நான் சொல்லுவேன்.
அது உண்மை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். நான் எப்படி என் பிள்ளையாண்டு உங்களுக்கு தெரியும்.
கோபம் வந்தா சொல்லுவேன்.
கோபம் வந்தால் மட்டும்தான் அப்படி சொல்லுவீங்களே என்ன?
ம் ஏனண்டா பராம
அதே என்ன அந்த அந்த பொறாம குணம். இங்கே பாருங்கோ. சரி ஓகே.
கொஞ்சம் காணும் தானே எங்களுக்கு கறி.
ஓ இப்போ வந்துட்டு க வடைக்கு அளவாக வந்துட்டு பாருங்க, ஒரு அரைச்சி எடுத்தாச்சு என்ன.
இது இங்கே பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, கருவேப்பமில்லை,
ம் ஓகே. ம் ம்
சின்னம்னா வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சு விடாது.
வெங்காயத்தை பாருங்க, இன்னும் சின்ன குட்டி குட்டியாக அரைஞ்சி வச்சுக்கிட்டாங்கண்ணே.
ம் இதை போட்டு சேர்ப்போம். உப்பு போட்டா சொல்ல இப்போ இந்த கறிக்கும் போடுறதில்லோ.
ஓகே. ம் ம் இப்போ நாங்கள் நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா குழைக்கிறோம். அப்போ நாங்கள் வந்துட்டு பின்னால் கொட்டில் ஒன்று போட போகிறோம்.
இந்த இதை எடுத்து
அவ என்னடா இங்க போடுங்க, நான் ஆடு வாங்கி தரலாம்.
ம் என்னண்டு?
கொட்டில போடுங்க, ஆடு வாங்கி தரலாம்.
ஓ
சின்ன ஆட்டை குட்டி வந்து அப்போ அதுக்கு மழை நேரங்கள்ல இப்போ நடந்து வேண்டும்.
ஆ ஓ
அப்போ அதுக்கு சின்ன ஒரு கொட்டில நாங்கள் அந்த பின்பக்கம் போட்டு விட்டால் புடவை போடலாம், சைக்கிளை விடலாம்.
ஓ ம் அவ சேர்ந்து ஒன்று நாங்கள் செய்ய போகிறோமே அப்படி உண்டு.
அப்போ செய்யத்தான்
பாருங்க, இது வந்து வித்தியாசமான ஒரு இதுன்னு சொல்லுவோம் பாப்போம். அத்தை வந்துட்டு ஆடும் வாங்கி தந்து கொட்டிலும் போட்டு தர போகிறாங்களுக்கு. சரி ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா அந்த வடைக்கு வந்துட்டு
இப்படி உருட்டி உருட்டி வச்சுட்டு எண்ணெய்க்க போட்டு போட்டு எடுப்போம்.
ஓகே இங்கே வாங்க, இப்படி தான் வந்து உருட்டி உருட்டி எடுக்கிறது. இங்கே வாங்க, மூன்று உருண்டை அம்மா உருட்டி வச்சிருக்கா. இங்கே செல் செல்ல கையால் அம்மா உருட்டுறோம்.
அது பெருத்து போச்சு போல.
கையை காட்டுங்கம்மா அப்படியேக்கா பாப்போம். ஏன் இப்படி தான் வந்து உருட்டி உருட்டி எடுக்கிறது என்ன?
ம் இப்போ இந்த எண்ணெய்க்க பொரிச்சு பொரிச்சு எடுக்கிறோம்.
ஆமாம், அந்த பண்டி சொன்ன மாதிரி எனக்கு அந்த இந்த கேக்கு செஞ்சுட்டான்.
ம்
அந்த நீங்கள் செஞ்சீங்க என்ன கேட்கணுமா அது?
எனக்கு ஒன்று கடுப்பாயிடுது தெரியுமா?
ஏன்?
நான் நல்ல நான் ஓ வந்துதோ என்ன போல வெட்டாங்களோ தெரியுமா?
ம் அதுதான் கோபம் வராதுண்ண, வரும், அடிக்கடி வரும்.
வரும், அடிக்கடி வரும்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து இதில் நாங்கள் உருட்டி போட்டு பார்ப்போமே. நல்ல வடிவாக உருட்டி எடுக்கணும். உருட்டி எடுத்து போட்டு காட்டுறோமா?
இப்படித்தான் சோறு குழச்சி தரோம் அம்மா காலமேல பழஞ்சோறு.
சரி. ஆ
இப்பெல்லாம் நீங்கள் நல்ல நாங்கள் எதுவும் சாப்பாடு சாப்பாடை தேடி தாரோம்.
எப்படி பிழைக்கிறா காட்டுங்க. ம்
அம்மா முந்தி காலமேல எங்களுக்கு முளை பாடுபடுத்திருப்பேன்.
ம்
சோறு கிடந்தா வெளிச்சட்டில போட்டுட்டு பழஞ்சோறு கவியெல்லாம் சூடு அடி போட்டு குழச்சிட்டு வாங்க போடி நாங்கள் அழுது அழுது
சாப்பிடு. மற்ற வந்துட்டு அம்மம்மா அம்மன் சொல்லிக்கிற கொம்மனில் பழைய காலத்து கதையில சொல்லி சொல்லி சமையல் செய்யும் தங்களுக்கு பிடிக்கும் மாமனே அப்பம்மா.
அப்படிதான்.
ஆனா பழங்காலத்து ஆள் மாதிரி இல்லைங்கோ.
என்ன சாப்பாடு தர்றவா தெரியுமே?
நான்
பழைய பழைய காலத்து ஆளுன்னு சொல்லப்படுது. அம்மா பச்சரிசி சோறு அம்மா என்ன
ம்
அந்த காலம் நாங்கள் அப்படிதான் சாப்பிட்டுறாங்க.
ஆஹ் இந்த பெரிய குழம்பு
ம் அந்த நேரம் பப்பாசிக்காய் சொல்லுங்க அந்த கதையை, பப்பாசிக்காய் கதையை.
பப்பாளிக்கு அந்த நேரம் காசு வசதி இல்லை. கண்கள் புளிகள் அரிசி வாங்க கூட வழி இல்லை. பப்பாளிக்காய் அந்த உண்டு அவிச்சு அதை வெட்டி பேந்ததை பால் தேங்காய் எல்லாம் விட்டு மாய்ச்சி கிழங்கு மாதிரி
நான் நல்லா பழக்க வச்சிருப்பேன்.
ம்
காய்ச்சி ஒரு உண்டை அரிசி போட்டு கஞ்சி கட்டு போட்டு அருவாய் சோறையும் கஞ்சிகளும் எடுத்து போட்டு அருவாய் சோறு பப்பா காய் போட்டு குழாச்சி போட்டு எல்லாருக்கும் வந்து
ஆ அப்புறம் அந்த நேரம் வந்து கஷ்டத்துல இவ்வளோ வேலை பார்த்தீங்க.
அவ்வளோ அது
புட்டுக்கு புட்டுக்கு
ம் அப்படியே இவ்வளோ கஷ்டப்பட்டக்கா. ஓகே, நாங்கள் இதை நல்லா உருட்டி எடுத்து போட பார்ப்போம் என்ன. ஓகே, இப்பெல்லாம் உருட்டிட்டீங்களே, இங்கே பாருங்க, கையெடுங்கம்மா.
இல்ல ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினொன்று.
பன்னெண்டு உருண்டை கூட வந்து உருட்டியாச்சு. இப்போ நாங்கள் வந்துட்டு சண்டே பொரிப்போமே நம்மா. ஓகே, நாங்கள் பொரிப்போமே. ஓகே, இங்கே பாருங்க, வீட்டுக்கு வந்துட்டு வெயில் கூட்டிட்டு நம்மம்மா வந்துட்டு வீட்டுக்கு தண்ணி ஊற்றுறானே.
வெயில் வெயில குடிக்குது.
வீட்டை சட்டியான வெயிலுங்க, அதால் நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோம். இங்கே பாருங்க, ஊற்றுங்க ஊற்றுங்க.
தண்ணி வச்சு கிடக்கலாம். அப்போ புழுங்கி செத்து போகணும் இல்லையா?
இதாக நித்திர எல்லாமே. ம்
ஏய் தம்பி சொன்னவனடா விழுத்தேன் என்னன்னு சொல்லு பாப்போம்.
ம் ம்
வாளியோடைய தண்ணி அந்த மூலையை வச்சுட்டா ஃபேனை போட்டு விட்டாலாம் குளிரா காத்து வரணுமா?
ஆ உண்மை கதை.
ஆ தம்பி என்னை மனையை திடீர்னு சொன்ன.
ஓ அது ஐஸ் கட்டி போட்டு வைக்கிறது எனக்கு குளிரும்.
ஆமா போ வாளியில ரொம்ப தண்ணியை வச்சுட்டான் பாதி என்ன மாதிரி வெயில் பிடிக்கிறேன்.
தொட்டு தொட்டு பாரு, தண்ணியை தொட்டு பாரு.
அம்மோ என்ன சுடு சுடு. வாங்க நாங்கள் சமைப்போம்.
அப்ப ராத்திரி சொல்றேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் பொரிக்க போகிறோமே. நம்ம இங்கே பாருங்க
பொரிக்கிறோன்னா அப்படியே போடுறதுல சின்ன சட்டி, ஏன்னா பெரிய சட்டினா கணக்கு என்ன விடணும்.
நல்ல வடிவாக வந்துட்டு கிடக்கு. ஓகே, இங்கே பாருங்க, இங்கே வந்து அடுப்பு வந்து ஹீட் ஆகுது. இப்போ நாங்கள் எல்லாத்தையுமே பொரிக்க போகிறோம். இது வந்து அம்மா அப்பாவும் வித்தியாசமாக சமையல் செய்யறா, நீங்கள்லாம் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். என்ன சப்போ அம்மா இதை அழுகுறாங்க, நீங்கள் அந்த வீடியோ கமெண்ட் பண்றீ இல்லையா, நல்ல மாதிரி இருக்குன்னு இதை வந்து அழுகு நித்திரையில அம்மா கண்டு.
ஆ
சரி, எண்ணெய் வந்து நல்ல பொரிக்கிறேன். போட்டு கொண்டா போட்டு போடு
ம் பாரம் போடு ஒரு கிட்ட கிட்டவா போப்பா முங்கால போட இப்படி பெரிய.
போடு
ஆ சரி போடு. இது நல்லா பெரியவன் இல்லை அப்படி போட்டா நான் மனுஷரா இருப்பேனே.
இப்படி போடு, இப்படி போட்டு பாருங்க. போடுறோம்.
இது இது இல்லை நம்ம தப்பு நான் போடாத நான் போடுவேன் சுட்டு போட மாட்டேங்கிறேன்.
ஆ போடுறேன்.
எட்டு எடுத்த போடு ஒன்று ரெண்டா தாண்டி போடும். கணக்கா போடாத.
நாலு நாளாக போடுவோம்,
ஆ
அஞ்சு அஞ்சா போடுவோம். உங்க நம்ம
ஆமா வெள்ளமா காணும் மிசம் போடாத.
சரி, ஓகே. இப்போ நல்ல வழியா வந்துட்டு பொரியல் என்னம்மா இங்கே வாங்க, நடுவில் அப்படி உங்களை ஒரு கதை வந்து இப்போ உங்களை ஒரு நாள் கேட்டுக்கிடாக்கு. இங்க வாங்க, கொஞ்சம் இங்க வாங்க. இந்த வெயிலுக்கு வந்துட்டு அவன் மைண்ட செய்யறா அவங்க கிட்ட இருந்து மேசம் பேரை கூட வாங்க.
தண்ணி ஊற்றினா ஐயோ.
சரி, ஓகே, நல்லபடியா பொறிக்கிட்டு பாப்போம். ஓகே, நல்லபடியா பொறிக்குது என்ன? இங்கே வாங்க, அம்மா வடை பொறிக்கிற அம்மா மாதிரியே கிடக்கு என்ன? இங்கே வாங்க, நல்ல வடிவாக வந்து பொறிக்குது. அகப்பி இடம் எங்கால கிள்ளி காட்டினேன் அப்பா. அப்படியே நல்ல வடிவான சட்டிங்க, அந்த சட்டி. இங்கே வாங்க, பெரியங்க அப்படி.
எனக்கு வந்து சாப்பிடல மீன் கறி வந்துட்டு
ம் ஓகே, நல்ல வடிவாக பொரியட்டும் என்ன? நீங்களை வந்துட்டு அம்மா வெள்ளம்மா புட்டோடாம வந்து சாப்பிட தரப்புற உங்களுக்கு.
அதே இப்படி போய் சொல்ற கலப்பு
அப்போ கலப்புமா.
இந்த கலப்பு.
ஓகே.
ஆமா ரெண்டு துண்டுமா காணும்.
ம் அம்மா பொரியலுமே நல்ல வடிவா, நல்ல வடிவா
ஓ
ஆமா இது நல்லா பரியணும் மட்டும் இல்ல, கொஞ்சம் சிவத்து வந்தாலே காணும்.
வந்து பொரியட்டும்.
ரெண்டா கறி தானே வைக்க போறோம். ஆ ஓ ஒன்று ரெண்டு அடுத்து போடுங்க.
ம் அதிகமே இல்லை.
அப்ப போயிட்டு விடுங்க பாவம்.
பார்த்தீங்கன்னா எல்லா வடையுமே வந்து நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, எல்லா வடையும் சுட்டு எடுத்தாச்சு. எங்களை வந்து அம்மா அடுப்பும் போட்டாச்சு என்ன? சரி, இப்போ என்ன செய்ய போறீங்க? ம் வடையை திருப்பி பொறிக்க போறீங்களே அப்போ?
இப்படி காஞ்சாலும் என்ன தோசை
இங்கே இந்த மனுஷியே
வேண்டாம்.
ஏனே ஐயோ இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லை, தேங்காய் திருவக்கூடாது.
புட்டுப்பு சிவன் வேண்டாம்.
இரவு நல்ல கனவு உண்டப்பம்மா. ஆ ஒரு மனுஷன் தெரியும் வடியில வந்து தேங்காய் நம்ம குறும்பாட்டி குறும்பாட்டி சைஸ் இருக்குல்ல, அந்த அளவுல தேங்காய் கொண்டு வந்து இருநூற்றி இருபது ரூபான்னு சொல்லி வச்சு விற்கிறாரு. நான் பேச்சு பேசுறேன் பேசி ஏன் ஐயா மேனேஜாஜிலாம் விற்கிறீங்கன்னு.
அது தான் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் தாங்க வாங்க.
ம் இங்கே வாங்க அம்மா காசு இப்படி தானே ஒழிச்சு வைக்கிறவா, காட்டுனேம்மா காசு. இங்கே வாங்க நூறுரூவா வச்சுக்கிட்டு
ஆனால் அதான் உங்களோட வைக்கிறது. அது அங்கே கடைக்கு போய் வந்து அஞ்சு பத்து காசு அடிச்சு வச்சேன்னா அது சரி.
ம் அது புது தோலா கிடக்கு எனக்கு.
ஏன் ஒழிச்சு வைப்பான்?
நான் எப்படி எடுத்துடானோ காசு சொல்லாம.
தேவையண்டா தான். இங்கே கடுகு,
ம் ம்
சோம்பு, கொஞ்சம் வெந்தயம் போடுவோம்.
சோம்பு. ம் ஓகே வடையும் போடுவோம்.
வடையே நான் அவ்வளோ அவசரம்
பசிக்குது.
தானே வடிக்குது. இது கொஞ்சம் சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம் கொஞ்சம்.
அதில் வடைக்கு போட்டது தானே.
ம்
சின்ன வெங்காயம்,
இது ம்
மிளகாய் ரெண்டும் வதங்கட்டும்.
நல்லா வதங்க வதங்கணும் வேணே.
ஆ அதோட சேர்ந்து அந்த அது ஒன்று கடைசி நட்டேன்.
வேண்டாம் நீ.
உள்ளி உள்ளி பாருங்க, ஒரு ஏழு எட்டு உள்ளி ஏன்னா நல்லா இருக்கும்.
ம் தக்காளி பழம் மற்ற கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கணும் தானே.
ம்
நாங்கள் வதக்குவோம் நல்லபடியா.
மாதிரி
ஓகே எல்லாத்தையும் நாங்கள் போட்டு வதக்குவோமே.
ரொம்ப பற்றி கொண்டு வாடா
ம் கருவேப்பிலை தக்காளி பழம்.
புராணம் போடுவோம். மதம் கட்டணும். ரம்பு ரெண்டு வட்டி கழுவி கொண்டு வா.
ஓகே இது நல்லபடியாக வதங்கட்டு நாங்கள் தக்காளி பழத்தையும் போடுவோமே. ரம்பையில வந்து அப்படியே சுட சுட அதுக்கு வச்சு வட்டி போடுறோம் அம்மா பார்த்தீங்களே. தக்காளி பழத்தையும் போடுவோமே நம்ம.
போடு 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 போடு. கருவேப்பிலை வந்து
கருவேப்பிலை இருக்குது. ஆ
நம்ம உள்ளி எல்லாம் கொஞ்சம் வந்து என்ன வாசம் என்ன?
ம் ஓகே எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக வதங்கட்டுமே. என்னம்மா?
உப்பு நாங்கள் வடைக்கும் போட்டு நாங்கள் இல்லை
ஓ
இப்போ மறந்து போடுறோம், இதுக்கும் போடுவோம்.
ஓகே இங்கே வடையில் ஐம்பது பன்னெண்டு வடை கிட கிடக்க
பன்னெண்டு வரணும்.
பதிமூன்று ஆகும். உப்பு வடையிலே தேசி புளியே புளி புளி.
புளி புளியில வந்து எல்லாம் வதங்கினதா பிஞ்சு பிறகு ஒதுக்கி கொண்டு வர இதை போட்டு சொட்டு பால் கணக்க பால் சேர்க்க கூட இல்லை அம்மா.
ம் ம் ம்
அப்புறம் எனக்கும் சாதா கழுத்தெல்லாம் வலிக்கிறதான் இல்லை எனக்கு அம்மா அதை போட்டுறாது.
ஆமாம் சொல்லுவா. ம்
நான் அவன் இருந்து உடம்பு அங்கே கூப்பிடல.
சரி ஓகே நாங்கள் இப்போ புளியை விடுவோம் என்ன?
புளிக்கரைசல்
விடுங்க
புளிக்கரைசல் மரங்கட்டு நம்பிருச்சான்
விடுங்க. சரி வதங்கினா நாங்கள் புளியை விடுவோம். சரிம்மா இப்போ தூளும் போட போறீங்களா என்ன?
தூளும் போட்டு இது நாங்கள் எல்லாம் போட்டு திரிச்சபடியா உண்டா போடுறோம் என்ன.
ம் ம்
இல்லாட்டி அப்புறம் போடும் மிளகாத்தூள் மல்லித்தூள் ரெண்டு போட வேண்டியதாக வரும் இல்லை.
ம் ம்
கொதிக்கட்டும் நல்லா கொதி.
புளியும் முட்டாச்சு.
ஓ புளி விட்டு நான் தண்ணியாக கரைச்சி ம்
அம்மம்மா ஏன் தும்முறீங்கள்?
சும்மா வைக்கிறேன்.
தும்மா கூட இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லை.
இதையும் போடுவோம்.
எது
கொதிக்கட்டும். பருப்பு உருண்டை.
பருப்புருண்டையும் அங்கே புட்டு மாவிய போகுது என்ன?
ம்
சரி பருப்புருண்டையும் போடுங்க.
இப்படி போடாத, முடியக்கூடாது.
ம்
ஒரு வாரம் இந்த வை சாப்பிட நல்லா பச்சையாக வச்சுட்டேன்.
கிண்டி விடுங்க அப்படி.
இதுதான் பருப்புருண்டை குழம்பு. கொஞ்சம் கொதிக்கட்டும் கிடந்து.
வாவ், மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா கிடக்கு.
ம்
சரி ஓகே, நல்ல வடிவாக வந்துட்டு கொதிக்கட்டுமா?
உப்பு கொஞ்சம் போடுவாங்க. நான் கடைக்கும் போட்டது தானே.
ஓ வடைக்கும் போட்டதில்லை.
ஓ கடைக்கு போட்டது தானே. இப்போ கடைக்கும் கொஞ்சம் போடுவோம், அப்பதான் நல்லா இருக்கும்.
ம் ம்
ம்
ஓகே,
இந்தா பாரு.
நல்ல வடிவாக வந்துட்டு கொதிக்கட்டும்.
ம் கொதிக்க விடும். பாலையும் விட்டு மூடுவோமே.
பால் தூள் போடணும் விடுறது. சரியா ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே பாலையும் விடுவோமா? ஓகே, நல்லபடியாக கொதிச்சுன்னு இருக்கும் பார்ப்போமா?
நல்லா கொதிச்சு தடிச்சு வரும் கறி.
ஓகேயா
இதுதான் பருப்புருண்டை குழம்பு.
ஓகே, இப்போ வந்துட்டு கறியை பார்ப்போமே நம்ம. ஓ my காட்,
அப்பா ரச்சி கடையும் முடியல.
வடிவா கிடக்குன்னு
காட்டுற வெளிச்சமா.
ம்
இங்கே வாங்க, கிள்ளி காட்டுங்க மாட்டேங்குது.
ஐயோ நானும் பிடிச்ச கொஞ்சம் நானோட எனக்கே சந்தேகமா கிடக்கு.
அதான் தெரியாமல் கிடக்கு. அதுதான் இங்கே பாருங்க வடகறி தூக்கி காட்டுங்க அப்படியே.
என்ன சாமான் படகடையும் புடியே
இங்கே பாருங்க உண்மைக்குமே பருப்பு உருண்டை குழம்பு மணியாக கிடக்க.
பருப்புருண்டை குழம்பு. ம்
செஞ்சு பாருங்க, மணியாக இருக்கு. இப்போ நாங்கள் சாப்பிட போவோம் கொஞ்சமாக போட்டு.
இது நல்ல பான் வாங்கி சாப்பிட நல்லா இருக்கும். நாங்க அதுக்காண்டி நான் பான் வாங்கி தருவேன்னு கூட நான் கடைக்கு தான் சொல்றேன்.
பானுக்கல்லோ.
நான் இவைக்கு எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு சொல்றேன், பானோட பட்டு உனக்கு இல்லை. நீ இப்ப கேட்காத, அதுக்குள்ள இருநூறு ரூபா காசு இருந்த பான் வாங்கி.
அவியல பான் கேட்டா
ஆ
சரி, இவனை போடுங்க பாப்போம்.
ஆ கொஞ்சமா போடும்.
ம்
நான் சாப்பிடுவேன்.
போ ஒண்ணு உடனே நிக்கிறீங்க.
ம் நல்லா கிடக்கு. போடுங்க அப்படி கோப்பை.
இதுதான் சிக்கன் கறி.
சிக்கன் கறி கொஞ்சம் எனக்கு காணும் காணும்.
ம் காணுமா? மத்தியானம் சாப்பிடல ஒரு கொஞ்சம்
ஆ காணும் எனக்கு. சரி காணும்.
ஒரு உருண்டை போடும்.
இதுதானே பார்த்தீங்க.
இதையும் கொண்டு போய் வைக்க தாங்களா ஒழுங்கைக்கு போவோமே சாப்பிட்றாரு.
ஐயோ அங்க போவோம் பாரா
ஓகே, இங்கே பாருங்க வேறு லெவலில் கிடக்குதே. இங்கே
உங்களுக்கு வேற கறியும் கொண்டு விடுறது.
முட்டை கடை
விடுங்க முட்டை கறி. ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். கௌதம் வந்துட்டு இப்போ தான் டீஷன் முடிஞ்சு வாரான்னு பாருங்க. கௌதம் டீஷன் முடிஞ்சுதே, வீடியோ எடுத்து விட்றா கண்டி வாரான்னு பாருங்க. இப்போ தான் எங்கேயா போகிற? எங்கே போகிற? ஓகே, உண்மைக்கு வந்துட்டு உள்ளுக்கு சரியான வெயிலாக கிடக்கு.
சரி.
அதான் நாங்கள் ரோட்டுக்கு வந்துட்டு நாங்கள் அப்போ ரோட்லேருந்து தான் சாப்பிட போகிறோம். எங்கள் ஒழுங்கைக்கு இருந்து உண்மைக்கு கொஞ்சம் புட்டு தான் வந்து போட்டு நான் கடலே எங்களுக்கு மலைக்கு
இருக்கு இல்லாம கூடாது வீட்டுக்கு காலமாக கிடந்த எதுக்கா முட்டை கறிக்கு
பார்த்தீங்க, அது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு பக்கம் முட்டை போடா
என்ன சும்மா இருந்தது?
பருப்பு கறி வச்சு.
முதல்ல நான் காய்ச்சின இந்த பருப்புருண்டை குழம்பை மட்டும் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க.
ம் சரியில்லைன்னா
சரியில்லைன்னு என்ன சொல்றது? சாப்பிடு. நான் என்ன வாயில வச்சு பார்க்க
மாறிச்சாரி கூட நான் சொல்லிய மாட்டேன் சரியில்லையேன்னு.
இல்லை, என் சொல்ல அது நான் இல்லை வாயில வச்சு பார்த்துட்டேன்.
ஏ அதைத்தான் நான் சொல்றேன். நீங்கள் அவசரப்படுறீங்க, அதான் சொல்றேன்.
நான் பார்த்துட்டேன் இல்லை
ஆ
ஆ
சத்தியமா வீடியோ முடிச்சுட்டு புட்டு போட்டுன்னு வேண்டாம் கூட போக மாட்டேன். நேரம் சொல்றேன் சொல்லுவாங்க இவ்வளோ போட்டு தந்தேன் திருப்ப கேட்டா போட தர மாட்டேன்.
நல்லா இருக்கு.
கண் முழிக்கலா, இப்போ முழிக்கலா.
ஏன்
வெயில் விட்ட.
இங்கே தூளை பின்னாடி விடாம நிற்கலாம்.
நான் நினைச்சேன் கண்ணுக்கு ஊத்துவாக்குமெண்டு.
உண்மைக்குமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களுமே செஞ்சு பாருங்க.
இதே மாதிரி உண்மையா இப்போ எல்லாரும் நேரம் இருக்காதான் வடை சுட்டு இப்படி உருண்டையா சுட்டு கறி வைக்க நேரங்க அம்பிட்டா கடையில் வேணியணும் பண்ணாலும் அப்படி சுட்டு இப்போ இந்த வேணி கொண்டு வந்து அப்படி கறி வச்சுப்பாங்க.
ம் ம்
சும்மா டேஸ்டாக இருக்கு.
உண்மையிலே கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எங்களுக்கு.
சப்பாத்திக்கோ சரி, பூரிக்கோ சரி, புட்டுக்கோ சரி, என் சோத்துக்கும் நல்லா தான் இருக்கும்.
ம்
அதுவும் கமெண்ட்ல வரும்.
வடை.
நல்லா இருக்கா? நல்லா உப்பெல்லாம் வடையை கேமில்லோ உப்பு நல்லா கணக்கா போட்டு நான் வடையை வச்சு சாப்பிட்டு பார்க்கணும், நல்லா இருக்கும்.
ம் ம் ஆ உண்மையிலே நல்லா கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து வீடியோ வீடியோ முடிச்சோட அந்த வீடியோ எப்படி வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே வெயிட் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோடு நீங்கள் முடித்துக் கொள்வோம். பாய்.
பாய்.